அப்போ பேப்பர் பேலட்ல போட்டும் போது ஒரு நமக்கு ரொம்ப தெளிவு இருந்தது. நமக்கு ஏற்கனவே யாருக்கு ஓட்டு போடுறதுன்றது முடிவு பண்ணி நம்ம ஒரு யோசனையோட போறோம். அப்போ நமக்கு நாம யார் நினைச்சோமோ அவங்களுக்கு தான் போட்டோம் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவாயிரும். ஜெர்மனில இவிஎம் அமுல்படுத்தி அதற்கு எதிராக கோர்ட்ல வழக்கு தொடர்ந்து ஜெர்மனியினுடைய உச்ச நீதிமன்றம் இது ஜனநாயகத்தை உத்தரப்படுத்துவதாக இல்லை, தொழில்நுட்பத்தை மட்டும் நம்பி ஜனநாயகத்தை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் ஜெர்மனியில வாக்குச்சீட்டுகள் தான் பயன்படுத்தும். இன்னைக்கு இவிஎம்ல பூத் வைஸ் நீங்க எண்றதுனால இந்த பூத்ல எந்த கட்சிக்கு எவ்வளவு ஓட்டு கிடைச்சதுன்றதை அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அப்போ உங்களுக்கு எனக்கு இன்னாரெல்லாம் தான் ஆதரவா போட்டிருப்பாங்க, இன்னாரெல்லாம் எதிராக போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்த்து வாக்களித்தவர்களை துன்புறுத்துவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கு. இது இன்னைக்கு நடக்குது. இப்ப நீங்க ஜெயிச்சால் நீங்க வந்து குற்றம் சொல்றது இல்ல, தோத்து போனீங்கன்னா மட்டும் உடனே குற்றச்சாட்டு சொல்றீங்க அப்படின்ற ஒரு வாதத்தை வச்சுட்டு இருந்தாங்க.
ஆமா.
அதனால தேர்தல் கட்சி கட்சிகளும் வந்து அதை யோசிச்சாங்க.
ம்.
இந்த இவிஎம் மட்டும் நம்பக்கூடாது, இவிஎம்ல குறிப்பாக நம்ம போட்ட எண்ணிக்கை ஓட்டோட என்ற எண்ணிக்கை ஓட்டு கூடுதலா இருக்குதுன்னா அது என்ன மேஜிக்ன்றது யாருக்கும் புரியல இல்லையா? ஸோ அந்த மேஜிக் நடத்தணும்னாக்கி வாக்குச்சீட்டு வேணும்ன்றத பலரும் கேட்கிறாங்க. அந்த கோரிக்கை என்பது நியாயமானது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய தாமஸ் பிராங்கோ சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அ இப்போ அண்மை காலத்துல இந்த குறிப்பா இந்த தேர்தலுக்கான இந்த விழிப்புணர்வு பதிவுகள், அதே போல தேர்தல் நடை நடக்கக்கூடிய இந்த முறைகேடுகள், திரு rahul gandhi அவர்களுடைய இந்த மகாதேவ்புரா என்கிற அந்த கான்ஸ்டிடியூன்சிஸ் நடந்த மால் பிராக்டிஸ் அந்த எக்ஸ்போஸ் பண்ணதுக்கு பிறகு அதிகமா பேசுபொருளா இருக்கு. வெகுஜன மக்கள் மத்தியிலே அது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அது வந்து இப்போ அண்மை காலத்துல நம்ம பல செய்திகளை பார்த்துட்டு வரோம். குறிப்பாக கர்நாடகா அரசு அ அங்க கர்நாடகத்தினுடைய மாநில தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு பரிந்துரை செய்திருப்பதாகவும், வரக்கூடிய லோக்கல் பாடி எலெக்ஷன்ல வந்து நம்ம வாக்குச்சீட்டு முறையை நாம் வந்து உபயோகப்படுத்த வேண்டும். இந்த இவிஎம் மஷினை நம்ம வந்து இதுல உபயோகப்படுத்தக்கூடாது என்ற ஒரு அறிவுறுத்தலை கூறியதாக அ தி ஹிந்துலயும் நம்ம பார்த்தோம். இன்னும் பல ஆங்கில ஊடகங்கள்லயும் இது வந்து நம்ம செய்தியா வந்தது.
இதை வந்து எப்படி பார்க்கிறது? congress கட்சி தொடர்ந்து இந்த மால் பிராக்டிஸை வந்து திரு rahul gandhi எக்ஸ்போஸ் பண்ணிட்டு வர்றாரு. கர்நாடகா அரசு முதன் முதலாக ஒரு அரசு அந்த மாநிலத்தினுடைய தேர்தல் ஆணையத்திற்கு இப்படி ஒரு பரிந்துரை செய்திருக்கிறது. சட்ட ரீதியாக இதற்கு வாய்ப்பு உள்ளதா? அல்லது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஆளும் என்டிஏ கவர்மெண்ட்டுக்கு தான் ஃபேவரபுளா எப்பவுமே செயல்படுதுன்னு உங்களை போன்றவர்கள்லாம் வந்து தொடர்ந்து விமர்சனங்களை முன் வச்சுட்டு வர்றீங்க. இதற்கு வந்து ஒப்புக்கொள்ளுமா முதல்ல எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா?
ஒன்று, தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடக்கிறதா என்ற கேள்வியை நான் மட்டுமல்ல, பெரிய நிபுணர்கள் பலரும் எழுப்பியிருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னால முன்னாள் முதன்மை தேர்தல் அதிகாரி எஸ் ஒய் குரேஷி, அவர் நேர்மையான தேர்தல் நடத்துறதுல அவருக்கு வந்து பெரிய ஒரு பங்கு இருந்ததுன்னு பாராட்டப்படக்கூடிய ஒருவர். அவர் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். பீகார்ல நடக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆர்ல இருக்கக்கூடிய குளறுபடிகளை பற்றி, எப்படி இது எவ்வளவு தேர்தல் ஆணையம் எப்படி தவறான பாதையில் போகிறது என்பதை பற்றி எழுதியிருக்கிறார். இதே மாதிரி அசோக் லவசா முன்னாள் தேர்தல் ஆணையராக இருந்தவர் இதை பற்றி விமர்சனங்கள் சொல்லியிருக்கிறார். இப்போ பத்திரிகைகள் நிறைய தகவல்கள், முன்னால பத்திரிகைகள் இதை பற்றி பொதுவாக எழுதுறதில்லை, ஆனா இப்போ சில பத்திரிகைகளாவது, குறிப்பாக இந்து பத்திரிகையில பீகார் எஸ்ஐஆர் பற்றி ஒரு முழு பக்க கட்டுரை வந்தது. அதுல பல்வேறு தவறுகள் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. ஒரே வீட்டுல தொண்ணூ தொள்ளாயிரத்துக்கு மேல் ஆட்கள் வசிக்கிறது, ஏராளமான வீடுகள்ல நூறுக்கு மேல் வசிக்கிறாங்க அப்படின்றது, அந்த மாதிரி உள்ள குற்றச்சாட்டுக்கள். அதே மாதிரி ஆள் இல்லாத வீடுகள்ல ஆட்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள், பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கிறது, உள்ளூர்லயே இருக்கிறவங்களுடைய பெயர்கள் கூட நீக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதெல்லாம் குற்றச்சாட்டுகள் இருக்கு. தேர்தல் ஆணையம் அதை பற்றி இன்னைக்கு வரைக்கும் ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கல. அந்த பதில் சொல்றதுக்கு ஒரு விளக்கம் காட்டுறாங்க, அதுக்கு பதிலாக மற்றவங்களுக்கு மேல குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. இப்ப இதுல முன்னால வந்து நம்ம வந்து நான் ஓட்டு போட்டிருக்க, நீங்க என்னை விட வயசுல குறவு, அதனால ஒருவேளை பேப்பர் பேலட்ல போட்டிருக்க மாட்டீங்க. நான் பேப்பர் பேலட்ல தான் முதல்ல ஓட்டு போட்டேன். அப்போ பேப்பர் பேலட்ல போட்டும் போது ஒரு நமக்கு ரொம்ப தெளிவு இருந்தது. நமக்கு ஏற்கனவே யாருக்கு ஓட்டு போடுறதுன்றது முடிவு பண்ணி நம்ம ஒரு யோசனையோட போறோம். உங்கள்கிட்ட முதல்ல வாக்காளர் சீட்டு கொடுக்குறாங்க, அதை நீங்க பாக்குறீங்க. நம்ம யாருக்கு போடணும், அந்த சிம்பல் எங்க இருக்கு, அந்த சிம்பலை பார்த்துட்டு நம்ம அந்த ஓட்டு போடுற இடத்துக்கு போறோம். ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் வச்சிருக்கிறாங்க, அந்த ரப்பர் ஸ்டாம்பை கரெக்டா அந்த இடத்துல அந்த சிம்பல்ல குத்துறோம். அதை ப்ராப்பரா மடிக்கிறதுக்கு முதல்ல சொல்லி தந்துடுறாங்க. அதை மடிச்சு நம்ம பாக்ஸ்ல போட்டுறோம்.
அப்போ நமக்கு நாம யார் நினைச்சோமோ அவங்களுக்கு தான் போட்டோம் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவாயிரும்.
ம்.
இப்போ அப்படி இல்லை. இப்போ போய் ஓட்டு போட போறோம், ஒரு இவிஎம் மிஷின் இருக்கு, அது முன்னால போய் நிற்கிறோம், அதுல நம்ம இது டிஸ்பிளே வருது, அதை நம்ம அமுக்குறோம், ஒரு சின்ன சத்தம் கேட்குது, அங்க வந்து தூரத்துல ஒரு ஸ்லிப் நம்ம யாருக்கு போட்டோன்றது காட்டுது. அப்புறம் அந்த ஸ்லிப் அதுக்குள்ள விழும்னு சொல்றாங்க. அது விழுந்துதா, நமக்கு காட்டினது தான் அங்க விழுந்துதா, இதெல்லாம் நிறைய சந்தேகங்கள் இருக்கு.
ம்.
ரெண்டாவது, அந்த வாக்குச்சீட்டை வந்து பாதுகாப்பாக கொண்டு போறதுல தேர்தல் கண்காணிப்புல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அதை ஃபாலோ பண்றாங்க. ஒரு இடத்துல கொண்டு வைக்கிறாங்க. கடைசியில திருப்பி எண்ணும் போது அங்க கட்சிகளுடைய பிரதிநிதிகள் இருக்காங்க. அவங்க உட்கார்ந்திருந்து பார்த்து சொல்றாங்க, பூத் நம்பர் பதினொன்னு, பதிவான வாக்குகள் தொள்ளாயிரத்து அறுபது, ஓகே, பாக்ஸ் சீல் பண்ணியிருக்கா, ப்ராப்பரா சீல் இருக்கா, சீல் ஏதாவது உடைச்சிருக்காங்களா இல்லைன்னு பார்த்துட்டு அதை எடுத்து போடுறாங்க. அதையெல்லாம் அப்புறம் மிக்ஸ் பண்ணிடுறாங்க. பல பூத்துல உள்ளதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுறாங்க. அப்புறம் கவுண்டிங் நடக்குது. இப்போ இதுல முன்னால வந்த ஒரே ஒரு குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, சில இடங்கள்ல திடீர்னு பெட்டியே தூக்கிட்டு போயிடுறாங்க, நிறைய பேர் வந்து அந்த பூத்தையே ஆக்கிரமிச்சு ஓட்டு போட்டுடுறாங்கன்னு சொல்லி.
<laughs>
அதெல்லாம் இப்போ அப்படி சாத்தியம் இல்லை. அன்னைக்கு சிசிடிவி இருக்குல்ல, இன்னைக்கு எல்லா பூத்துலயும் சிசிடிவி இருக்கு.
ம். ஆமா.
ஸோ அந்த மாதிரி யாரும் வந்து கும்பலா வர்றாங்கன்னா சிசிடிவில ரெக்கார்ட் ஆயிரும். பத்திரிகையாளர்கள் இருக்காங்க, காவல்துறை இருக்குது, எல்லாரும் கண்காணிக்கிறாங்க. அதனால அவ்வளவு ஈஸியாக முன்னால மாதிரி அந்த மாதிரி மோசடி செய்வது என்பது சாத்தியமில்லை. இதுதான் தேர்தல் ஆணையம் வைக்கக்கூடிய ஒரு வாதம். பழைய காலத்துல என்ன தப்பு?
ஆனா கடந்த சட்டமன்ற தேர்தல்ல தமிழ்நாட்டிலேயே ஒரு பூத்துல இருக்கக்கூடிய அந்த இவிஎம் மெஷின ஆக்டிவா பைக் முன்னாடி வச்சு ஒருத்தர் கொண்டு போனாரு. திருப்பி ரீ எலக்ஷன் அந்த பூத்துக்கு மட்டும் வச்சாங்க.
ஆமா, வேளாச்சேரியில நடந்தது.
அதுவும் வட மாநிலத்திலலாம் வந்து ட்ரை சைக்கிள்ல வந்து கொண்டு போகக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பார்க்கிறோம். தமிழ்நாட்டிலேயே இப்படி நடந்திருக்கு. ஒரே ஒரு பூத்துல நடந்திருக்கு. அப்ப வட மாநிலத்தில அப்ப என்னப்பா நிலைமைன்னு
ஆமா, வேளா வேளாச்சேரியில நடந்தது அது. இது வந்து இவிஎம் தூக்கிட்டு போறதுன்னு ஏதாவது அது பத்தாயிரத்துல ஒண்ணு.
ம்.
அப்போ நீங்க அந்த வாக்குச்சீட்டை பயன்படுத்துவதாக இருந்தால் இந்த ஒரு காரணத்தை தான் சொல்லுது தேர்தல் ஆணையம், இது வந்து முன்னாலே மாதிரி தவறு நடக்கும் அப்படின்னு. அது நியாயமான வாதமாக தெரியல. அப்போ வாக்குச்சீட்டுக்கு போகும்போது முன்னாலே மாதிரி ஒரு நமக்கு ஒரு தெளிவாக இருக்கும், நம்ம யாருக்கு தான் ஓட்டு போட்டோன்றது உத்தரவாதமாக சொல்ல முடியும். இன்னைக்கும் அமெரிக்காவில் பெரும்பாலான மாகாணங்கள்ல வாக்குச்சீட்டு தான் பயன்படுத்தப்படுகிறது. ஜெர்மனில இவிஎம் அமுல்படுத்தி அதற்கு எதிராக கோர்ட்ல வழக்கு தொடர்ந்து ஜெர்மனியினுடைய உச்ச நீதிமன்றம் இது ஜனநாயகத்தை உத்தரப்படுத்துவதாக இல்லை, தொழில்நுட்பத்தை மட்டும் நம்பி ஜனநாயகத்தை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் ஜெர்மனியில வாக்குச்சீட்டுகள் தான் பயன்படுத்தப்படும். அப்போ வாக்குச்சீட்டுகள் பயன்படுத்துறது என்பது ஒரு சரியான அணுகுமுறையாக இருக்கும்ன்றதான் என்னுடைய கருத்து. இதுல இன்னொரு பெரிய பலன் என்ன இருக்கும்னா, இன்னைக்கு இவிஎம்ல பூத் வைஸ் நீங்க என்றதுனால, இப்ப என்னுடைய பூத் வந்து சப்போஸ் சென்னையில பெருங்குடின்னு வச்சுக்கிடுவோம். பெருங்குடியில பதினொன்னாம் நம்பர் பூத், அதுல இருக்கிற யாரெல்லாம் எவ்வளவு வாக்கு சராசரி ஒரு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் வாக்காளர்கள் இருப்பாங்க. இந்த பட்டியல் யார்கிட்ட இருக்குது? எல்லா அரசியல் கட்சிகள்கிட்டையும். நீங்க பூத் வைஸ் என்றனால இந்த பூத்ல எந்த கட்சிக்கு எவ்வளவு ஓட்டு கிடைச்சதுன்றதை அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அப்போ உங்களுக்கு எனக்கு இன்னாரெல்லாம் தான் ஆதரவா போட்டிருப்பாங்க, இன்னாரெல்லாம் எதிராக போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்த்து வாக்களித்தவர்களை துன்புறுத்துவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கு. இது இன்னைக்கு நடக்குது. தமிழ்நாட்டுல பெரிய அளவுல இல்ல, வட மாநிலங்கள்ல ரொம்ப அதிகமாக நடக்கிறத பார்க்கிறோம்.
ஓ!
அப்ப முன்னால இருந்த அந்த ரகசியத்தன்மை போயிடுச்சு.
ம், ம்.
இந்த வாக்குச்சீட்டு கொண்டு வந்துட்டீங்கன்னா அந்த ரகசியத்தன்மை திருப்பியும் வந்துடும். ஏன்னா நீங்க மொத்த தொகுதிக்குள்ள அந்த ஸ்லிப் இருக்கு இல்லையா, அவ்வளோத்தையும் ஓட்டு போட்டு அவ்வளோ ஓட்டையும் மிக்ஸ் பண்ணுவாங்க. நீங்க கவுண்டிங்ல போய் பழைய காலத்துல பார்த்துருந்தா தெரியும்.
ம்.
அவளே மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பத்து டேபிளுக்கு பிரிச்சு கொடுப்பாங்க. ஒவ்வொரு டேபிளுடைய ரிசல்ட் தான் வரும். அது எந்த பூத்துக்குன்றது வெளியே தெரியாது. ஸோ அந்த விதத்துல இது ஒரு நல்ல யோசனையாக இருக்கும், கர்நாடகா அந்த முயற்சியை செய்கிறதுன்றது.
ஓ! ஓகே.
அதுல தேர்தல் ஆணையம் ஒத்துக்கிடுமா அப்படின்றது இன்னைக்கு கேள்விக்குறியா தான் இருக்கு. தேர்தல் ஆணையம் இன்னைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய பாதை என்பது ஒரு பகிரங்கத்தன்மையோ, உண்மைகளை விளக்குவதோ, மக்கள் கேட்கக்கூடிய பதில் கேள்விகளுக்கு பதில் சொல்வதோ, ஈவன் பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய பதில் கூட சொல்லாமல் இருக்கக்கூடிய தன்மை என்பது நம்ம கவலையோட பார்க்க வேண்டி இருக்குது. அதனால அனுமதிக்கிறாங்களா இல்லையான்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
சார், இப்போ நம்ம ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல்ல கூட இந்த வாக்குச்சீட்டு முறையை வந்து கொண்டு வர வேண்டும் என்று அ எல்லா எதிர்க்கட்சிகளும் வந்து ஒரு சேர ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே சந்திச்சாங்க தேர்தல் ஆணையர. அப்போதும் நிராகரிக்கப்பட்டது. உச்சநீதிமன்றத்திலேயும் வந்து ஃபைட் பண்ணோம். இது வந்து வாக்குச்சீட்டு முறைய தான் கொண்டு வரணும். இவிஎம்னால வந்து பல மேனிபுலேஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம எவ்வளவோ வாதங்கள வச்சோம். உச்சநீதிமன்றம் தொடர்ந்து இவிஎத்தினுடைய அந்த நம்பகத்தன்மையை மீண்டும் மீண்டும் உறுதி செய்கிறது. இ இவிஎம்மே தொடரலாம் அப்படின்னு கூட அ உச்சநீதிமன்றம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறது. இப்பொழுது வாக்குச்சீட்டு இப்ப ரா- rahul gandhi அவர்கள் தொடர்ந்து இந்த மேனிபுலேஷன் நடக்கக்கூடியது மால் பிராக்டிஸ வந்து தோல் உரித்து காட்டும் பொழுதும் கூட, அந்த இவிஎம் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 முறைகேடானது. அது அதுதான் வந்து பிரதானமானது. அப்படிங்கிற ஒரு விழிப்பு congress கட்சி அல்லாத மற்ற எல்லாருக்கும் அது அது கொண்டு போய் சேரலையா? அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல, ஆரம்பத்துல பல அரசியல் கட்சிகளுக்கும் இதை பற்றி ஒரு தெளிவான புரிதல் இல்லாமல் இருந்தது. இவங்க வேற என்ன செய்துட்டு இருந்தாங்கன்னாக்கி தேர்தல் ஆணையம், இப்போ நீங்க ஜெயிச்சா நீங்க வந்து குற்றம் சொல்றது இல்ல, தோத்து போனீங்கன்னா மட்டும் உடனே குற்றச்சாட்டு சொல்றீங்க அப்படின்ற ஒரு வாதத்தை வச்சுட்டு இருந்தாங்க.
ஆமா.
அதனால தேர்தல் கட்சி கட்சிகளும் வந்து அதை யோசிச்சாங்க. அவங்களுக்கும் இந்த தொழில்நுட்பத்தை நம்ம மறுக்கிற மாதிரி இருக்கிறதே அப்படின்னு ஒரு கருத்தும் இருக்கு. ஆனால் இன்றைக்கு தொழில்நுட்ப வல்லுநர்கள் நிறைய பேர், மாதவ் தேஷ்பண்டேன்னு ஒரு பெரிய கம்ப்யூட்டர் இன்ஜினியர், அவர் வந்து நேற்று கூட ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதுல எப்படியெல்லாம் இந்த மெஷின் இதுல தவறு நடக்க முடியும் அப்படின்றத சுட்டி காட்டியிருக்கிறார். அப்போ வாக்குச்சீட்டுக்கள் வேணும்ன்றதுல இப்போ நான், தேவசகாயம் ஐயா, ஃபேபியன் ஒரு ஐஎஃப்எஸ் ஆபீசர் ரிட்டையர்ட், மூணு பேரும் மட்டும் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணோம் supreme court ல.
ஓ.
அப்ப நம்ம என்ன கேட்டோம்னு சொன்னா, இந்த மாதிரி அப்புறம் வாக்குச்சீட்டுகள் கூட கேட்கல, குறைந்தபட்சம் அந்த விவிபேட் இருக்கு இல்லையா, voter verifiable paper audit trail, அந்த ஸ்லிப்பு கட்டாயமாக எண்ணப்பட வேண்டும் அப்படின்றத கேட்டோம். ஆனா அந்த வழக்குல வந்து அப்போ ரஞ்சன் கோகை சீஃப் ஜஸ்டிஸ், பின்னால எம்பி பதவி கிடைச்சது அவருக்கு. அதனால அவர் என்ன சொல்லிட்டாருனாக்கி அதெல்லாம் தேவையில்லை அப்படின்ட்டார். அதுக்கு பதிலா என்ன சொன்னாருனாக்கி, ஒரு அசம்பிளி செக்மெண்ட்ல ஒன்னோ ரெண்டோ பூத்துல எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நீங்க கவுண்ட் பண்ணி அது கரெக்டா இருக்கான்னு வெரிஃபை பண்ணி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டார். அது வந்து ஒரு வேஸ்ட்ஃபுல் எக்ஸ் எக்ஸசைஸ். அப்போ இன்னைக்கு congress கட்சி இப்போ இல்லை, போன டிசம்பர்லயே கார்கே அனௌன்ஸ் பண்ணார், ஜனவரியிலிருந்து இந்தியா முழுவதும் நாங்க ஒரு பிரச்சார இயக்கம் நடத்த போறோம், வாக்குச்சீட்டுக்கள் வேணும்னு சொல்லி. நான் அது அப்போ நடக்கல. அதுக்கு பிறகு இப்போ திரு rahul gandhi அவர்கள் பல தகவல்கள் சொன்ன பிறகு பீகார்ல ஒரு யாத்திரை நடந்திருக்கு. தொடர்ந்து என்ன செய்ய போறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஆனா இன்றைக்கு பெரும்பாலான அரசியல் கட்சிகளுக்கு அந்த உணர்வு வந்திருக்குது.
ம்.
இந்த இவிஎம் மட்டும் நம்பக்கூடாது, இவிஎம்ல குறிப்பாக நம்ம போட்ட எண்ணிக்கை ஓட்டோட என்ற எண்ணிக்கை அந்த ஓட்டு கூடுதலா இருக்குதுன்னா அது என்ன மேஜிக்ன்றது யாருக்கும் புரியல இல்லையா? ஸோ அந்த மேஜிக் நடத்தணும்னாக்கி வாக்குச்சீட்டு வேணும்ன்றத பலரும் கேட்குறாங்க. அந்த கோரிக்கை என்பது நியாயமானது. தேர்தல் ஆணையம் அதுக்கு ஒரு நேர்மையான தேர்தல் ஆணையம்னாக்கி அதை ஏற்றுக்கொண்டு அதுல ஒன்றும் பெரிய செலவு கூடுதலாகிட போறதில்லை. கொஞ்சம் பிரிண்டிங் காஸ்ட் கூடுதலாகும். கவுண்டிங்க்கு கூட ஒரு நாள் ஆகும்னு அவங்க சொல்லலாம். கவுண்டிங் இப்போ நீங்க போன தேர்தலே ஒரு இடத்துல எலெக்ஷன் முடிஞ்சு கவுண்ட் பண்ணும்போது ரெண்டு மாசம் கழிச்சு தானே எண்ணீங்க.
ஆமா.
பாராளுமன்ற தேர்தல்ல ரெண்டு மாசமா தேர்தல் நடந்துகிட்டு இருந்தது.
ஆமா.
அப்போ அதை கவுண்ட் பண்றதுக்கு கூட ஒரு நாள் வெயிட் பண்றதுக்கு யாருக்கும் கவலை வருத்தப்பட போறதில்லை. அந்த விதத்துல அந்த தாமதம்ன்றத சொல்றதெல்லாம் நியாயம் இல்லை. வாக்குச்சீட்டுக்கு மாறுவது என்பது நன்றாக இருக்கும். கர்நாடக அரசு அதுல பிடிவாதமாக இருந்து அந்த தேர்தலை நடத்தணும். அது மாநில அரசு, பஞ்சாயத்து வந்து மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதானே இருக்கு.
ம், ம்.
அதுல ஒன்றிய அரசுக்கு தலையிடுறதுக்கு அவசியம் கிடையாது. அவங்க அந்த இவிஎம் கொடுக்கணுமான்றது தான். இவிஎம் வேண்டான்னு சொல்லிட்டு நாங்க பேப்பர் வச்சு அடிக்க போறோம்னு சொன்னாங்க. இந்த மாநில தேர்தல் ஆணையர் வந்து அதை முடிவெடுத்து அதை செய்யணும். அதுக்கு ஒன்றிய தேர்தல் ஆணையர் புறக்கணிக்காம தான் பார்த்துக்கணுன்றதுதான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். உங்களுடைய டீட்டெயில்டு அனாலிசிஸ எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா வந்து பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.